நாம இப்லீஸை குறிச்சு இப்லீஸ் இப்லீஸ்ன்னு கேள்விப்படுறோம். இந்த இப்லீஸை பத்தி என்ன தெரியும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய பட்டாளங்கள் என்று சொல்லுகிறார். இப்லீஸுக்கு ஒய்ஃப் யார்? இப்லீஸினுடைய பிள்ளைகள் யார்? இதுவரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்லீஸுக்கு ஒய்ஃப் கிடையாது. வேறு எப்படி குழந்தை பெறுகிறான்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு காலில் ஆண்குறியையும் இன்னொரு காலில் பெண்குறியையும் அமைத்து படைத்திருக்கிறான் இப்லீஸ். இதன் மூலமாக அவனுடைய பட்டாளங்கள் உருவாகிறது. இந்த அப்னாஏ இப்லீஸ் என்பது பதினைந்து வகையினர்கள், பதினைந்து கிளையினர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு துறை, மற்ற துறையில் அவங்க தலையிட மாட்டாங்க. இப்ப பதினைந்து துறைகள், பதினைந்து அப்னாக்கள், பதினைந்து துறைகள் முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவார்கள். அவங்களுடைய பிச்சரங்கள் தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. அதுல முதல் துறைக்கு பேர் ஹஃபாஃப். ஹஃபாஃப் இவங்களுக்கு என்ன வேலைன்னா, இப்லீஸினுடைய அப்னாக்கள்ல ஹஃபாஃபுக்கு என்ன வேலைன்னா, நபிமார்கள் அவர்களுடைய பிச்சரங்கள், அது மட்டுமல்ல மக்களுக்கு மத்தியிலே விரோதத்தை ஏற்படுத்துவது, ஹசதை போடுவது. எங்கெல்லாம் போராம நடக்குதோ, எங்கெல்லாம் விரோதமும் குரோதமும் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த ஹஃபாஃபின் படையினர்கள் இருப்பார்கள். பஈதா உன்னாஸ், மக்களுக்கு விரோதத்தை கொடுக்கிற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இந்த வேலையைத்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிள்ளைகளும் செய்கிறார்கள். எப்படியாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை காலி பண்ணணும். இந்த இப்லீஸினுடைய அப்னாக்கள்ல இரண்டாவது ஒரு வகை இருக்கிறது, ஜலஞ்சூர். இங்கிலீஷ் பேர் மாதிரியே இருக்கும். இன்னொரு ரிவாயத்துல ஜக்கஞ்சூர். இவங்க யாருன்னு சொன்னா கடை வீதிகளிலே இருக்கக்கூடிய இப்லீஸின் அப்னாக்கள். இந்த கடை வீதிகளில் இருக்கக்கூடிய சரக்குகளை ஹராமை ஹலாலாக்குகிற வேலையை செய்கிறது இவர்களின் வேலைதான். வட்டிய ஹலாலாக்கி காட்டுவாங்க. இதோட இதை கலக்காம இன்னைக்கு வியாபாரம் செய்ய முடியாதுன்னு ஹலாலாக்கி காட்டுவாங்க. இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஹலாலாக்கி காட்டுவாங்க. எல்லாம் எல்லாம் நாலு பேரை இவர் சேர்க்கணும், அவர் அவர் ரெண்டு பேரை சேர்க்கணும், அவர் அவரை சேர்க்கணும், எவரோ எவரோ சேர்த்ததெல்லாம் இவருக்கு காசு வந்துகிட்டு இருக்கும். இப்படி multi level marketing, M L M, multi level marketing. கடைசியில் அஜத்மார்கள்ட்ட வருவாங்க, ஹஜரத் இதுக்கு பத்துவா கொடுங்க. என்ன பத்துவா? இது ஒரு வகையில பார்த்தாக்கா வட்டி மாதிரி இருக்கு, ஒரு வகையில இல்ல இல்ல தேவபந்துல பத்துவா கொடுத்துட்டாங்க கூடு, வெறும் ஒரு பேப்பரை தூக்கிட்டு வந்துடுறேன். அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இதெல்லாம் யார் வேலைன்னு சொன்னா நம்மால் ஜக்கன்யூர் தான் கொண்டு வந்துருவார். இப்ப கடை வீதிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துகிற சைத்தானுக்கு பேரு ஜக்கன்யூர்.
தஹாரத் மூணாவது ஒரு சைத்தான் இருக்கிறார் இப்லீஸ். இந்த தஹாரத் ஒழுவிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவருக்கு பேர் வலகான். சில பேர் பார்த்தா ஒழு செஞ்சுக்கிட்டே இருப்பான், முகத்துல அடிச்சுக்கிட்டே இருப்பான், கழுவிக்கிட்டே இருப்பான். வஸ்வசா. மூணு மூணு தடவைக்கு மேலே கழுவுவது ஹராம், கூடாது. ஒரு தடவை கழுவுவது சுன்னத், இரண்டு தடவை கழுவுவது முஸ்தஹப், மூன்று தடவை ஒரு தடவை கழுவுவது ஃபர்த், இரண்டு தடவை கழுவுவது முஸ்தஹப், மூணு தடவை கழுவுவது சுன்னத், நாலாவது முறை கழுவுவது மாசியத், இஸ்ராஃப், கூடாது. ஆனா அள்ளி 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 இந்த வேலையை யார் செய்வான்னு சொன்னா வலஹான். நாலாவது இப்லீஸினுடைய மகனுக்கு பேர் அபியம். இவர் என்ன செய்வாருன்னு சொன்னா கோபத்தை ஏற்படுத்துவார். ரெண்டு பேரும் கோபப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும் போது பார்த்தா வேகமா துள்ளுவான். அங்க அபியல் இருந்து வேலை செய்வார். நவீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே இந்த ரோஷத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய இப்லீஸின் வகைக்கு பேர் தான் அபியம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலேயே போய் ஆக சாந்தமான நபி, மலையிலிருந்து நீங்க குதிக்கணும், அல்லாஹ்வுடைய நபி தானே நீங்க, அல்லாஹ் உங்களை காப்பாத்துவான்ல, நபியை காப்பாத்துற பொறுப்பு அல்லாஹ் எடுத்திருக்கான்ல, மலையில இருந்து குதிங்க, உங்களை காப்பாத்துறானா இல்லையான்னு பார்க்கலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் தான் நம்மை சோதிக்க வேண்டும், நாம் அல்லாஹ் சோதிக்க கூடாது. அல்லாஹ் தான் நம்மளை சோதிக்கணும், நாம அல்லாஹ்வை சோதிக்கலாமா? நீ காப்பாத்துறியா இல்லையா பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இது போன்று கோபத்தையும் ரோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடியவன் தான் அபியம். அஞ்சாவது ஒரு வகை இருக்கிறார் பிசிர். இது யாருன்னா அகீதா குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நேரா சக்குல் ஜியூஃப் வதா பிதஅவல் ஜாஹிலியா, வீட்டுல ஓலமிட்டு அழுகிறார்களே, அங்க நம்மால் பிசிர் உட்கார்ந்து இருக்காருன்னு அர்த்தம். ஓலமிட்டு அழுவார்கள். நேரா கொண்டு போய் கோயில் கொண்டு போய் விட்டுருவான், புர்காவை போட்டு நேரா அங்க போய் விபூதியை வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்குது நம்மால். அன்பிற்குரியவர்களே, இப்படி அகீதா குழப்பங்கள் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவன் இந்த பிசிர், அவனுடைய வட்டாரங்கள். ஆறாவது ஒரு வகை இருக்கிறது, அல்லாஹ் அக்பர், அவர் விபச்சாரத்தை தூண்டக்கூடியது இப்லீஸ். ஒரு ஆணும் பெண்ணும் தனியா சந்திச்சா எப்படியாவது இந்த ஆம்பளைட்ட பொம்பளைட்ட முதல்ல சிரிக்க வைப்பான். பபுத்தி சாமுன், முதலில் புன்னகை. பெருமானார் என்ன அழகா சொல்றாங்க, முதலில் புன்னகை, சும்ம கலாமுன், பிறகு அந்த புன்னகை அப்படி லேசா பேச்சா மாறும், சும்ம லிஹக்குன், பிறகு அது சிரிப்பாக மாறும், பிறகு லிகாஉன், சந்திப்பாக மாறி விபச்சாரம் செய்ய வச்சுருவான். இந்த வேலையை யார் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அவார், இப்லீஸினுடைய ஆறாவது வகைப்பட்டார்.
ஏழாவது ஒரு வகை இருக்கிறது தாசின். இவர்கள் யார்? குடும்ப பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவர்கள். சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அப்படியே பெருசாக்கி தலாக் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவான். என்னை பார்த்து இப்படி சொல்லலாமா? நிறைய கணவன்மார் என்னை பார்த்து சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு போறா அவன் பொண்டாட்டி தானே. அன்பிற்குரியவர்களை, சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி பெரிய பெரிய தலாக்கிலே கொண்டு போய் நிறுத்தி பட்டம் வாங்கக்கூடியவன் இருக்கிறானே, அவனுக்கு பேர் தான் தாசின். எட்டாவது ஒரு வகை இருக்கிறது, அல்லாஹ் அக்பர், மிக்ராஸ் அல் அஹ்பாரே காதிபா, பொய்யான செய்திகளை சமூகத்திலே பரப்புகிற, வதந்திகளை பரப்புகிற வேலையை செய்யக்கூடிய இப்லீஸின் வகைக்கு பெயர் மிக்ராஸ். உங்களுக்கு வேலையே என்னன்னு சொன்னா பொய்யான வதந்திகளை, இல்லாத காரியத்தை. அப்துல் ரஹ்மான் சுதேசியை எத்தனை தடவை மூத்தாக்கி இருக்கிறாங்க. பாவம், நல்ல மனுஷன், அவர் ஓதிட்டு இருக்கிறது பிடிக்கல, உடனே கிளம்பிட்டான் இந்த மிக்ராஸ், அவர் மௌத்தா போயிட்டாருன்ட்டான். அன்பிற்குரியவர்களை, இந்த வேலையை செய்யக்கூடியவர்களுக்கு பெயர் தான் மிக்ராஸ். ஒன்பதாவது ஒரு வகை இருக்கிறது தஹார். இந்த தஹார் யார் என்று சொன்னால், கனவிலே தோன்றி அந்நிய பெண்ணை இணைத்து இஹ்திலாமை, குளிப்பை கடமையாக்குகிற வேலையை செய்பவன். இவர்களுக்கு பெயர் தஹார். இவர்களுக்கு நிஜத்திலே அல்ல, கனவிலே தான் குழப்பங்களை ஏற்படுத்துவார்கள். பத்தாவது ஒரு வகை இருக்கிறது திம்ரா. திம்ரா இவங்க யாருன்னு சொன்னா நேர வீண் விரயத்தை ஏற்படுத்துவார்கள் இந்த இப்லீசுகள். அன்புக்குரியவர்களை யோசித்து பார்க்கிறோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அவனுடைய கலாமுக்காக நாம் எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறோம்? நியூஸ் பார்ப்பதற்காக, மற்றவர்களோடு பேசுவதற்காக, வீட்டிலே போன் பேசுவதற்காக, அரட்டை அடிப்பதற்காக, தூங்குவதற்காக, வீண் விரயத்திற்காக ஏகப்பட்ட நேரங்களை இருபத்தி நாலு மணி நேரத்திலே அல்லாஹ் அக்பர் அத்தனை நேரங்களையும் செலவழிக்கிறோம். அவனுடைய கலாமை பார்க்க விடாமல் எவ்வளவு அழகாக அவன் நம்மை பாதுகாக்கிறான். அல்லாஹ்வுடைய கலாமை பார்க்க விடாம, அதுக்கு ரமலான்லையும் பார்க்க விடாம ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறானே, இந்த வேலையை யார் செய்வது? திம்ரா. பதினோராவது ஒரு வகை சைத்தான் இருக்கிறான். அல்லாஹ் அக்பர், லாக்கிஸ். ஆணையும் ஆணையும் சேர வைப்பான், பெண்ணையும் பெண்ணையும் சேர வைப்பான். இதிலே ஒரு இன்பத்தை காட்டி இந்த உலகத்திலே நரகத்தை காட்டக்கூடியவன் அவன். பனிரெண்டாவது மிக்லாஸ். இப்படி ஒரு வகை அபனாக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே, மிக்லாஸ் கொண்டு போய் நாட்டியங்களிலேயும் இந்த கிளப்புகளிலே நிற்க வைக்கிற சைத்தான்கள், கிளப்புகளிலே நிற்க வைத்து கிமார் சூதாட்டங்களில் ஈடுபடுத்தக்கூடிய சைத்தானுக்கு பேர் தான் மிக்லாஸ். பதிமூணாவது அக்கியஸ். அல்லாஹ் அக்பர். தொழுகையிலே குழப்பத்தை ஏற்படுத்துகிற இப்லீஸ் அக்கியஸ். அதனாலதான் ரொம்ப புரிஞ்சுங்களா உயர்ந்தவர் அவர். தொழுகையிலே குழப்பத்தை சில பேர் அப்படியே பஸ்கி எடுக்கிற மாதிரியே ரெண்டா மூணா தெரியாது. நம்ம ரெண்டு தொழுதமா மூணு தொழுதமா அல்லது மூணு தொழுதமா நாலு தொழுதமா இப்படியே இழுத்துக்கிட்டே கிடப்பார், சக்கராத்தாரில் இழுத்த மாதிரி. இப்ப இது யாரு வேலைன்னு சொன்னா அக்கியசினுடைய வேலை. பதினாலாவது லக்கூஸ். கொண்டு போய் நேரா இஸ்லாமிய சமுதாயத்தை சாராய கடையில நிறுத்திடுவான். பதினாறு வயது இளைஞன் குடிக்கிறான். அந்த வேலையை யார் செய்வது? அன்பிற்குரியவர்களே, இந்த லக்கூசின் வேலை. பதினைஞ்சாவதாக முர்ரா மசாமீர், மியூசிக் சாதனங்கள். செல்ல பிள்ளை அவர் மியூசிக் சாதனங்கள் எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் இவர் இருப்பார். இப்படி இந்த பதினைந்து வகை இப்லீஸினுடைய தாக்கமும் அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு அந்த தாக்கங்கள் நம் சமுதாயத்தை வெற்றி பெற்றிருக்கிறதா அல்லது நாம் இப்லீஸினுடைய படையை வெற்றி பெற்றோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.